நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்தோட இன்ட்ரோ சாங் பற்றிய ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தலைவர் படத்தில் இன்ட்ரோ சாங் அப்படின்னாலே அதை வந்து நம்ம எஸ்பிபி சார் தான் பெரும்பாலும் பாடுவார். தலைவருக்கு இன்ட்ரோ சாங் எஸ்பிபி பாடினார் அப்படின்னாலே அந்த சாங் வந்து மிகப்பெரிய ஹிட்டாக இருக்கும். ஆனால் இப்போது எஸ்பிபி சார் நம்மிடம் இல்லை அப்படிங்கிறது ரொம்பவே வருத்தமான விஷயந்தான். ஆனால் இப்போ வந்து எஸ்பிபி சாருடைய ரசிகர்களுக்கும் தலைவரோட ரசிகர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எஸ்பிபி சாருடைய குரல்லையே வேட்டையன் படத்தோட இன்ட்ரோ சாங் வரப்போகுது அப்படிங்கிறது தான் இப்போது ஒரு பரபரப்பான செய்தியாக ஓடிட்டுருக்கு. அதை எப்படி மறைந்த ஒருத்தரோட வாய்ஸில் ஒரு பாடல் வர முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். இப்போ வந்து டெக்னாலஜி எவ்வளவோ முன்னேறிடுச்சு, எல்லாரும் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. இப்போ எஸ்பிபி சாருடைய வாய்ஸை வந்து ஏஐ முறையில் க்ரியேட் பண்ணி தலைவரோட வேட்டையன் படத்தில் இன்ட்ரோ சாங்க்காக உபயோகப்படுத்த போகிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது. இது வந்து எஸ்பிபி சாருக்கும் ஒரு மரியாதை செய்யும் விதமாகவும் இருக்கும். இது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து விரைவில் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மீண்டும் எஸ்பிபி சார் குரலில் தலைவருக்கு ஒரு இன்ட்ரோ சாங், இது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.